ஹாய், வணக்கம் மக்களே. Navaratri செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கன்னியாகுமரி டு கேரளால ஒரு பிரம்மாண்டமான நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ் நடக்குதுங்க. அது என்னன்றது பார்க்கலாமா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று இடங்கள்ல இருந்து தெய்வங்கள் ஊர்வலமாக கேரளாக்கு எடுத்து செல்லப்படுறாங்க. சுசீந்திரத்துல இருந்து முன்னூற்று நங்கையம்மன் பல்லக்குலையும், குமார கோவில்ல குமாரசாமி கடவுளான முருகப்பெருமான் வெள்ளி குதிரையிலையும் ஊர்வலமா பத்மநாபபுரம் அரண்மனைக்கு வர்றாங்க. அங்க சில பூஜைகள் மரியாதைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சரஸ்வதி தேவியை யானை மேல ஊர்வலமா அழைச்சிக்கிட்டு போறாங்க. குழித்துறை, களியக்காவிளை, நெய்யாற்றங்கரை இந்த மூணு இடங்கள்ல நிறுத்தி ரொம்ப பூஜையெல்லாம் பிரம்மாண்டமாக செஞ்சு அதுக்கப்புறமா கேரளா திருவனந்தபுரம் பத்மநாத சாமி கோயிலுக்கு போகிறாங்க. பத்மநாத சாமி கோயிலில் பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்கிறாருங்க. சரஸ்வதி தேவிக்கும் குமார கோயில் முருகனுக்கும் முன்னூற்று நங்கைக்கும் பூஜைகள் வழிபாடுகள் எல்லாம் நடத்தப்படுது. அதுக்கப்புறமா மூன்று தெய்வங்களும் வேற வேற இடங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறாங்க. சரஸ்வதி தேவி பத்மநாத சாமி கோயில்லையே இருக்கிற நவராத்திரி மண்டபத்துக்கு எடுத்து செல்லப்படுறாங்க. முன்னூற்று நங்கை செந்திட்டை தேவி கோயிலுக்கும் குமாரசுவாமி கடவுள் ஆரியசாலை தேவி கோயிலுக்கும் எடுத்து செல்லப்படுறாங்க. அங்கே ஒன் டே ஓய்வு முடிஞ்சு பூஜை கொண்டாட்டங்களுக்கு தயாராகிறாங்க. முதல்ல கன்னியாகுமரி கேரளாவோட ஒரு மாவட்டமாக இருந்தது. இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட பழைய தலைநகரம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பத்மநாபபுரம். இங்கே தமிழ் பேசுகிற மக்கள் அதிகப்படியாக இருக்கிறதுனால பல போராட்டங்களுக்கு அப்புறமா 1956இல் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட், அதாவது மாநில மறுசீரமைப்பு சட்டம் மூலமாக நவம்பர் 1ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவிலிருந்து பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டோட இணைக்கப்படுது. என்னதான் கன்னியாகுமரி அண்ட் கேரளா பிரிக்கப்பட்டாலும் கன்னியாகுமரி மக்கள் அண்ட் கேரளா மக்கள் எல்லாருமே அங்காளி பங்காளி தான். சரி, அதுக்கப்புறம் தான் இந்த செலிப்ரேஷன் தொடருதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதாங்க இல்லை. அதுக்கு முன்னாடியே பல நூறு வருஷமாக இந்த செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு மாநிலத்தோட ஒத்துழைப்பால் மறுபடியும் அந்த விழா கண்டினியூ ஆகிட்டே இருக்குதுங்க. இந்த செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விமர்சையாக ரொம்ப பெரிய வரவேற்போட ஒரு மகா உற்சவமாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாம். இது ஆன்மீக ஒருமைப்பாடு, சமூக ஒருமைப்பாடை கிரியேட் பண்ணுறதோட மட்டுமே இல்லாமல் கேரளா தமிழ்நாடு மக்களுக்கு இடையில ஒரு நல்ல கல்ச்சுரல் கொலாபரேஷனை கிரியேட் பண்ணுதுன்னே சொல்லலாம். Thank you, see you again, bye.